இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ஸ்பா என்ற பெயரில் விபச்சாரம், ஐந்து பேர் கைது, நிலையத்திற்கு சீல். கலெக்டர் ஆபீஸை முற்றுகையிட முயன்ற ரேஷன் கடை ஊழியர்கள், மூடப்பட்ட கடைகளை திறந்து நிலுவையில் உள்ள சம்பளத்தை வழங்க வலியுறுத்தல். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவின் வெற்றி உறுதி, மாநில தலைவர் செல்வ கணபதி எம்பி பேட்டி. நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பு என்பதற்கே பேச்சு இல்லை, வெற்றி எங்களுடையது என பாஜக மாநில தலைவர் செல்வ கணபதி தெரிவித்தார். காரைக்கால் மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டம் மற்றும் புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் புதுச்சேரி மாநில பாஜக தலைவரும் ராஜ்யசபா உறுப்பினருமான செல்வ கணபதி கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் புதிய பொறுப்பாளர்கள் அறிமுகப்படுத்தி நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன், மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம், மாவட்ட தலைவர் முருகதாஸ் உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய புதுச்சேரி மாநில தலைவர் செல்வ கணபதி, பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து காங்கிரஸ் கட்சிக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் வருவதாக சொல்கிறார்கள். ஆனால் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு காங்கிரஸ் கட்சிக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களில் ஒருவரும் பெண் சட்டமன்ற உறுப்பினருமான ஒருவர் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்திருக்கிறார். எல்லோரும் பாரதிய ஜனதா கட்சியில் தான் இணைகிறார்கள் என்றும் யாரும் காங்கிரசுக்கு போனதாக சரித்திரமே இல்லை எனவும் உண்மையை மறைத்து காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்திலிங்கம் பகல் கனவு காண்பதாக தெரிவித்தார். முதலமைச்சராக இருந்த ஒருவர் சட்டமன்ற தேர்தலில் நிற்க பயந்து ஓடிப்போன ஒருவர் நாராயணசாமி எனவும் அவர் பாஜகவின் பிரச்சார பீரங்கி எனவும் தெரிவித்தார். பாஜகவின் வேட்பாளர் யார் என்பதை நாங்கள் தான் கூற வேண்டும் எனவும் காங்கிரஸ்காரர்கள் திமுக காரர்கள் கூற முடியாது எனவும் அவர் தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பு என்பதற்கே பேச்சு இல்லை, வெற்றி எங்களுடையது, பாஜக மாநில தலைவர் செல்வ கணபதி நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
திமுக கட்சிக்காரங்களோ போய் பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளர் இவருனையே அவங்க பேசிக்கிறாங்க. அவங்க வேட்பாளர் வேட்பாளராக அறிவிக்கட்டும். நாங்க எங்களுடைய வேட்பாளர் யாருன்னு சமயம் போது சரியான நேரத்தில் நாங்கள் அறிவிப்பு செய்வோம். அது வரலையும் என்ன கூட சொல்றாங்க, மாநில தலைவரே போட்டு போட போறாரு, அதனால அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? நம்முடைய ஜிஎன்எஸ் கூட இருக்கிறாங்க, அவங்களுக்கும் வாய்ப்பு வரலாம், யாருக்கு வேணாலும் வாய்ப்பு கொடுத்துடலாம். இது வந்து ஒரு குடும்ப அரசியல் இல்லாத ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்கும். ஆனா சரியான நேரத்தில் சரியான வேட்பாளரை நான் தலைமை முடிவு செய்து நாங்கள் அறிவிப்பு செய்வோம்.
வெற்றி வாய்ப்புக்கே பேச்சு அல்ல, வெற்றி எங்களுடையது. ரெண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வெற்றி பெறும்.
புதுச்சேரி நகர பகுதியில் பியூட்டி கேர் மற்றும் ஸ்பா பெயரில் விபச்சாரம் நடத்திய ஐந்து பேரை பெரிய கடை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி பாரதி வீதியில் உள்ள ஷைன் பியூட்டி கேர் அண்ட் ஸ்பாவில் விபச்சாரம் நடப்பதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து காவல்துறையினர் காவல் கண்காணிப்பாளர் சுவாதி சிங் உத்தரவின்படி சோதனை மேற்கொண்டனர். சோதனையில் விபச்சாரம் நடத்தப்பட்டது உறுதி செய்யப்பட்டு அங்கிருந்த ஆறு பெண்களை போலீசார் மீட்டனர். இதனைத் தொடர்ந்து பியூட்டி கேர் மற்றும் ஸ்பா உரிமையாளர் தமிழ்நாட்டை சார்ந்த சந்திரகுமார் மற்றும் அவருக்கு உறுதுணையாக இருந்த லாஸ்பேட்டை பகுதியை சேர்ந்த லதா ஆகிய இருவரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த கடலூர் பகுதியை சார்ந்த கார்த்திகேயன் மற்றும் முதலியார்பேட்டை சார்ந்த பரத் ஆகியோரை போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து செல்போன் மற்றும் பணம், இயந்திரம் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். கைது செய்யப்பட்ட பியூட்டி கேர் மற்றும் ஸ்பா உரிமையாளர் ஏற்கனவே டி நகர் காவல் நிலையத்தில் இதேபோன்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் வாக்குப்பதிவு செய்ய இயந்திரங்கள் வைக்கப்படும் ஸ்ட்ராங் ரூம் மற்றும் வாக்கு எண்ணும் மையங்களை மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் அதிகாரிகளுடன் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக பேட்டி. புதுச்சேரியில் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலையொட்டி வாக்கு எண்ணும் மையம் மற்றும் ஸ்ட்ராங் ரூம் இருக்கும் இடங்களான லாஸ்பேட்டை அரசு பெண்கள் பொறியியல் கல்லூரி மற்றும் மோதிலால் நேரு அரசு பாலிடெக்னிக் கல்லூரி ஆகியவற்றிற்கு மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் அதிகாரிகளுடன் சென்று ஆய்வு மேற்கொண்டார். மேலும் அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். தேர்தலை எவ்வாறு நடத்துவது, பாதுகாப்புகள் குறித்தும் ஆலோசனை நடத்தினார். மேலும் வாக்குப்பதிவு செய்யப்பட்ட வாக்கு இயந்திரங்கள் வைக்கப்படும் ஸ்ட்ராங் ரூம் மற்றும் வாக்கு எண்ணும் மையங்களை சுற்றி மூன்று அடுக்கு பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும், சிசிடிவி கேமராக்களை பொருத்தி கண்காணிக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன், நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைத்து முன்னேற்பாடுகளும் நடைபெற்று வருவதாகவும் வாக்கு எண்ணும் மையத்தில் அதிகாரிகளுடன் சென்று ஆய்வு செய்துள்ளோம். தேர்தலுக்கான பயிற்சிகள் அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் வழங்கப்பட்டு வருகிறது. தேர்தலுக்கு முன்பு அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருக்கும். தேவையான அளவுக்கு துணை ராணுவ படையினர் வருவார்கள் என கூறினார். புதுச்சேரி அரவிந்தர் ஆசிரமத்தில் கோல்டன் தினத்தையொட்டி நடைபெற்ற கூட்டு தியானத்தில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி உட்பட பலர் கலந்து கொண்டனர். நான்கு வருடங்களுக்கு ஒருமுறை வரும் லீப் ஆண்டான பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதுச்சேரி அரவிந்தர் ஆசிரமத்தின் சார்பில் கோல்டன் டேவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையொட்டி இந்த நாளில் அரவிந்தர் ஆசிரமத்தில் உள்ள அன்னை மற்றும் அரவிந்தர் பயன்படுத்திய அறைகள் பொதுமக்களின் பார்வைக்காக திறக்கப்பட்டு கூட்டு தியானம் நடைபெறும். அதன்படி இன்று அரவிந்தர் ஆசிரமத்தில் உள்ள அன்னை மற்றும் அரவிந்தர் பயன்படுத்திய அறைகள் பொதுமக்கள் பார்வைக்காக திறக்கப்பட்டு கூட்டு தியானம் நடைபெற்றது. இதில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி உட்பட பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர்.
புதுச்சேரியில் மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை மீண்டும் திறக்க கோரியும் நிலுவையில் உள்ள ஐம்பத்தி ஐந்து மாத ஊதியத்தை வழங்க கோரி முன்னூறுக்கும் மேற்பட்ட ரேஷன் கடை ஊழியர்கள் வாக்காளர் அடையாள அட்டையை ஒப்படைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசின் நேரடி பண பரிவர்த்தனை திட்டத்தின் கீழ் புதுச்சேரியில் வழங்கப்படும் இலவச அரிசிக்கு பதிலாக அதற்கான பணத்தை பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. நேரடி பண பரிவர்த்தனை காரணமாக ரேஷன் கடைகள் மூடப்பட்டு அதில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு கடந்த ஐம்பத்தி ஐந்து மாதங்களாக ஊதியம் வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் நிலுவையில் உள்ள ஐம்பத்தி ஐந்து மாத ஊதியத்தை உடனடியாக வழங்க கோரியும் பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரியும் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய கோரியும் மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை மீண்டும் திறந்து வேலை வழங்க கோரி முன்னூறுக்கும் மேற்பட்ட ரேஷன் கடை ஊழியர்கள் தட்டாஞ்சாவடி பகுதியில் இருந்து ஊர்வலமாக புறப்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட ஊர்வலமாக சென்றனர். ஆனால் போலீசார் ஆட்சியர் அலுவலகம் அருகே தடுப்புகளை போட்டு அவர்களை தடுத்து நிறுத்தியதால் கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி வாக்காளர் அடையாள அட்டையை ஆட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். மேலும் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் வரும் பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் ரேஷன் கடை ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருக்காமேஸ்வரர் நகரில் தார் சாலை அமைக்கும் பணி மற்றும் சுல்தான்பேட்டையில் வாய்க்கால் அமைக்கும் பணி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருக்காமேஸ்வரர் நகர் அணுகு சாலைக்கு வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் ரூபாய் இருபத்தி மூன்று லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நான்கு மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை மற்றும் சுல்தான்பேட்டை ராஜா நகரில் இருந்து முத்துப்பிள்ளைப்பாளையம் வரை செல்லும் பள்ள வாய்க்காலில் இருந்து பிரியும் கிளை வாய்க்கால் பொதுப்பணித்துறை மூலம் ரூபாய் முப்பது லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் மதிப்பில் நூத்தி இருபது மீட்டர் நிலத்திற்கு புதியதாக கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று காலை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் ஆணையர் எழில்ராஜன், செயற்பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் சத்யநாராயணன், பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் செல்வராசு, இளநிலை பொறியாளர் கணேஷ் மற்றும் தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தொகுதி அவைத்தலைவர் ஜலால் அனீப், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், சிறுபான்மை நல உரிமை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், சபரிநாதன் உட்பட தொகுதி திமுக நிர்வாகிகள், ஜமாத்தார்கள், கூட்டணி கட்சியினர், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் கூட்டுறவு வீட்டு வசதி சங்க தேர்தலில் எஸ் டி சேகர் மற்றும் காதர் மொய்தீன் ஆகியோர் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றனர். வில்லியனூர் கூட்டுறவு வீட்டு வசதி சங்க தேர்தல் மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறுவது வழக்கம். அதன்படி மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு இன்று வில்லியனூர் தனியார் திருமண நிலையத்தில் தேர்தல் அமைதியான முறையில் நடைபெற்றது. இரண்டு இயக்குநர்களுக்கு தேர்தல் நடைபெற்றது. இதில் வில்லியனூர் கூட்டுறவு வீட்டு வசதி சங்க தேர்தலில் எஸ் டி சேகர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ஒதியம்பட்டு பகுதிக்கு நடைபெற்ற தேர்தலில் காதர் மொய்தீன் வெற்றி பெற்றார். இதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற இயக்குநர்கள் எஸ் டி சேகர் மற்றும் காதர் மொய்தீன் ஆகியோர்களுக்கு அவரது ஆதரவாளர்கள் பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மொத்தம் ஏழு இயக்குநர்களுக்கு நடைபெற்ற தேர்தலில் ஐந்து நபர்கள் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டனர். இதில் கடமாப்பேட்டை பகுதிக்கு கிருஷ்ணமூர்த்தியும், உருவையாறு பகுதிக்கு கலைவாணியும், மங்களம் பகுதிக்கு ஜெயலட்சுமியும், முத்துப்பிள்ளைப்பாளையம் பகுதிக்கு வீரமுத்து என்கிற வீரபத்திரனும், சேதராப்பட்டு பகுதிக்கு அபிமன்னன் ஆகியோர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து இயக்குநர்கள் அனைவருக்கும் இனிப்பு வழங்கி வெற்றியை உற்சாகமாக கொண்டாடினர். புதுச்சேரியில் பதவி உயர்வுக்காக யூடிசிகளுக்கு நடத்தப்பட்ட போட்டித் தேர்வினை ரத்து செய்து அனைவருக்கும் சீனியாரிட்டி அடிப்படையில் பதவி உயர்வு வழங்க வேண்டும் என அமைச்சக ஊழியர்கள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் ராஜேந்திரன், புதுச்சேரி அரசு துறைகளில் உதவியாளர் பதவிக்கான போட்டித் தேர்வு யூடிசிகளுக்கு இடையே ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நடைபெற்றது. இதன் தேர்வு முடிவுகள் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று வெளியிடப்பட்டு முன்னூத்தி அறுபது யூடிசிகளை தேர்வு செய்து நிர்வாக சீர்திருத்தத்துறை முடிவுகளை வெளியிட்டது. ஆனால் தேர்வு செய்யப்பட்ட அனைத்து யூடிசிகள் பெற்ற மதிப்பெண்கள் கொண்ட ஓபன் மெரிட் லிஸ்டை வெளியிடவில்லை. இது சம்பந்தமாக சிபிஐ விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று சங்கத்தின் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதன் எதிரொலியாக பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை போட்டித் தேர்வில் கலந்து கொண்டவர்கள் மட்டும் அவரவர் எடுத்த மதிப்பெண்களை ஓடிபி வாயிலாக பார்க்கும் விதமாக வெளியிட்டதே தவிர ஆனால் இதுவரை ஓபன் மெரிட் லிஸ்டை வெளியிடவில்லை. இது மிகப்பெரிய மோசடியாகும். இதில் பெரும் முறைகேடுகள் நடந்துள்ளது. ஒரு மதிப்பெண் பெற்றவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஆனால் நாற்பது மதிப்பெண் எடுத்தவர்கள் தேர்வு செய்யப்படவில்லை. இது வினோதமாக உள்ளது. எனவே மிகப்பெரிய மோசடிகளும் ஊழலும் நடந்துள்ள இந்த போட்டித் தேர்வினை ரத்து செய்துவிட்டு அனைவருக்கும் சீனியாரிட்டி அடிப்படையில் பதவி உயர்வு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். தவளக்குப்பம் அருகே கஞ்சா விற்ற மூன்று பேர் கைது. ரூபாய் பதினைந்தாயிரம் மதிப்பிலான கஞ்சா பொட்டலங்கள் பறிமுதல்.
puducherry Thavalakuppam அருகே தானாம்பாளையம் கருமாதி கொட்டகை அருகில் சிலர் கஞ்சா விற்பனை செய்வதாக தவளக்குப்பம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் அரியாங்குப்பம் காவல் சரக inspector Kalaiselvan, Thavalakuppam sub inspector Shanmuga Sathya மற்றும் போலீசார் அங்கு சென்று கண்காணிப்பில் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகத்துக்கிடமான நின்றிருந்த மூன்று பேரை பிடித்து விசாரணை நடத்தினர். அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதில் கூறவே அவர்களை சோதனையிட்டனர். அப்போது அவர்கள் கஞ்சா வைத்திருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து அவர்களை பிடித்த போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர்கள் கரிக்கலாம்பாக்கம் சுபாஷ் நகர் பகுதியை சேர்ந்த ஓட்டுநர் சுனில், தனியார் கல்லூரி இரண்டாம் ஆண்டு விஸ்காம் மாணவர் சுசீந்திரன், தாகூர் கலைக்கல்லூரி இரண்டாம் ஆண்டு பி ஏ மாணவர் இளம்பரிதி ஆகியோர் என்பதும் இவர்கள் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்களுக்கு கஞ்சா விற்றதும் தெரிய வந்தது. இதையடுத்து அவர்களிடமிருந்து ரூபாய் பதினைந்தாயிரம் மதிப்பிலான நூத்தி நாற்பத்தி ஐந்து கிராம் கஞ்சா, மூன்று செல்போன்கள், இரண்டு மோட்டார் பைக் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். பின்னர் அனைவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். விழுப்புரம் மதுவிலக்கு அமல் பிரிவு வாகன சோதனையில் ஈடுபட்ட போது புதுச்சேரியிலிருந்து மதுபானம் எடுத்து சென்ற ஒருவரை கைது செய்து காரை பறிமுதல் செய்தனர். விழுப்புரம் மதுவிலக்கு அமல் பிரிவு ஆய்வாளர் மீனா, உதவி ஆய்வாளர் இனாயத் பாஷா மற்றும் காவலர்கள் தலைமையில் விக்கிரவாண்டி பெரிய காலனி அம்பேத்கர் சிலை அருகே வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த போது அவ்வழியாக வந்த டி என் ஆறு ஏழு ஏ பி மூன்று ஐந்து ஆறு பூஜ்ஜியம் என்ற பதிவெண் கொண்ட காரை நிறுத்தி சோதனை மேற்கொண்டனர். அதில் புதுச்சேரி மாநில மதுபான வகைகள் எழுநூத்தி ஐம்பது எம் எல் நூத்தி ஐம்பத்தி ஆறு பாட்டில், நூத்தி எண்பது எம் எல் நானூத்தி முப்பது பாட்டில், நூத்தி எண்பது எம் எல் இரண்டாயிரத்தி இருநூத்தி எட்டு பாட்டில் ஐம்பது லிட்டர் சாராயம் எடுத்து செல்வது தெரிய வந்தது. இதனை அடுத்து விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் வாழப்பட்டாம்பாளையம் கலைஞர் நகர் பகுதியை சேர்ந்த ராஜாராம் மகன் சூர்யா என்ற நபரை கைது செய்தனர். புதுச்சேரியிலிருந்து கொண்டு வரப்பட்ட மதுபானங்கள் மற்றும் கார் உள்ளிட்டவற்றை கைப்பற்றப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்ப நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. சேதராப்பட்டு தொழிற்பேட்டை அனைத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்கள் ஒருங்கிணைப்பின் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. சேதராப்பட்டு தொழிற்பேட்டை அனைத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்கள் ஒருங்கிணைப்பின் கலந்தாய்வு கூட்டம் சேதராப்பட்டு பகுதியில் நடைபெற்றது. இதில் நீதிமன்றம் அனுப்ப வேண்டிய தொழிலாளர் வழக்குகளை நிறுத்தி வைத்துள்ள தொழிலாளர் துறை அதிகாரிகள், வேடிக்கை பார்க்கும் தொழிலாளர் துறை செயலாளர் ஆகியோர்களை சேதராப்பட்டு அனைத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்கள் கலந்தாய்வு கூட்டத்தில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. சேதராப்பட்டு அனைத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்கள் ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் மேற்கூறிய பல்வேறு தீர்மானங்கள் இயற்றப்பட்டன. கூட்டத்திற்கு ஒருங்கிணைப்பு தலைவர் எஸ் மோதிலால் தலைமை தாங்கினார். செயலாளர் ரமேஷ், ஏ யு டி யு சி செயலாளர் எஸ் சிவகுமார், நிர்வாகிகள் எல் என் டி ஜனநாயக தொழிலாளர்கள் தொழிற்சங்கத்தினர் செயலாளர் பாஸ்கர், ஈட்டன் தொழிலாளர் சங்க நிர்வாகிகள் பாஸ்கர், மோகன்தாஸ், கார்த்திகேயன், சேதராப்பட்டு விடுதலை சிறுத்தைகள் தொழிலாளர் முன்னணி பொறுப்பாளர் விஜயன் என்கிற வில்லாளன், எல் என் டி தொழிற்சங்க நிர்வாகிகள் புவனேஷ், கிருஷ்ணமூர்த்தி, முருகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஸ்பா என்ற பெயரில் விபச்சாரம், ஐந்து பேர் கைது, நிலையத்திற்கு சீல். கலெக்டர் ஆபீஸை முற்றுகையிட முயன்ற ரேஷன் கடை ஊழியர்கள், மூடப்பட்ட கடைகளை திறந்து நிலுவையில் உள்ள சம்பளத்தை வழங்க வலியுறுத்தல். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவின் வெற்றி உறுதி, மாநில தலைவர் செல்வ கணபதி எம்பி பேட்டி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.